இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 21, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 4 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு பாராட்டி பேசிய ஏழை கைம்பெண் தம் இல்லம் திரும்பிய போது கடவுள் அவர் போட்ட 2 செப்பு காசுகளுக்கு பதிலாக 200 வெள்ளி காசுகளை அவருடைய வீட்டில் போட்டார் என்று நிகழ்ச்சியுரை முடியவில்லை. தம்முடைய வாழ்வாதாரத்தை கொடுத்து விட்டதால் அன்று அவர் பசியுடன் தான் படுத்துறங்கியிருப்பார். அல்ல வேலை செய்து அதனால் கிடைத்த உணவால் பசியாறியிருப்பார். அவருக்கு கடவுள் கொடுத்த இழப்பீடு அவருக்கு இறைமக்கள் வரலாற்றில் கொடுத்த முக்கியமான இடமே. இன்று பெரிய பணக்காரர் கூட தங்களுடைய நன்கொடையை இது என்னுடைய 2 காசு என்று போலியான தாழ்மையோடு தருகிறார்கள். அந்த அம்மா எல்லோருடைய மனசான்றிலும் இன்றும் ஒரு குறுகுறுப்பை ஏற்படுத்தி வருகிறார்கள். அதனால் கருமிகளும் ஏதாவது கொடுக்க முன்வருகிறார்கள். எனவே ஆண்டவர் வழங்கிய பாராட்டு மிகவும் பொருத்தமானது. சில மறைநூல் அறிஞர்கள் வெளிப்படையான இந்த பாராட்டுக்கு பின் அன்றைய சமய தலைவர்கள் ஏழை எளியவரிடமிருந்து பிடுங்குவதிலேயே குறியாயிருந்தன என்ற குற்றச்சாட்டும் மறைந்திருக்கிறது என்கின்றன. இதில் சிறிது உண்மை இருக்கலாம். ஆனால் இப்படி புரிந்து கொள்வதால் அந்த அம்மாவின் தீவிர கடவுள் பற்றி கொச்சப்படுத்துவது சரியல்ல. ஏனெனில் ஆண்டவர் மிகுந்த மன உவப்புடன் அந்த ஏழை கைம்பெண்ணை பாராட்டினார் என்பதுதான் மேலோங்கும் உண்மை. அன்பார்ந்தவர்களே, ஆலயத்தின் பெண்களுக்கான இடத்தின் அருகே 13 காணிக்கை பெட்டிகள் அமைக்கப்பட்டிருந்தன. எக்காளம் போன்ற அமைப்பில் அவைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அதனுடைய மேற்புறம் குறுகியும் கீழ்ப்புறம் அகன்றும் காணப்பட்டிருந்தன. ஒவ்வொரு காணிக்கை பெட்டிகளும் ஒவ்வொரு நோக்கத்திற்கானவை. ஆலயத்தில் பலி பொருட்களை எரிப்பதற்கு பயன்படும் விறகுகளை வாங்க, ஆலய பொருட்களை பராமரிக்க, நறுமண பொருட்கள் வாங்க என்று பல தேவைகள் ஆலயத்திற்கு இருந்தன. அவற்றை நிறைவேற்ற இந்த காணிக்கையை பயன்படுத்தின. இயேசு இந்த காணிக்கை பெட்டிகள் இருந்த இடத்திற்கு அருகே அமர்ந்திருந்தார்.
செல்வந்தர்களும் காணிக்கை போடுகின்றன, ஏழை கைம்பெண்ணும் காணிக்கை போடுகின்றார். செல்வந்தர்கள் அதிக பணத்தை காணிக்கையாக செலுத்துகின்றன. ஏழை கைம்பெண்ணோ தன் பிழைப்பிற்காக வைத்திருந்த அனைத்தையுமே போட்டு விடுகிறாள். அடுத்த வேளை சோற்றுக்கு என்ன செய்ய போகிறேன் என்பது தெரியாது. யாராவது எனக்கு உதவுவார்களா? அவளுக்கு தெரியாது. ஆனால் கடவுளின் பராமரிப்பில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதன் வெளிப்பாடுதான் அவளின் அந்த காணிக்கை. அவளின் நம்பிக்கை பணத்தில் அல்ல, கடவுளின் பராமரிப்பில். இந்த இரண்டு காசுகளும் கடவுள் எனக்கு தந்தது, அதை கடவுளுக்கே காணிக்கையாக்குகிறேன் என்று கடவுளின் பராமரிப்பில் முழுமையாக அவள் வைத்த நம்பிக்கையை இயேசு போற்றுகிறார். ஏழை கைம்பெண்ணின் கடவுள் நம்பிக்கையும் அவள் கடவுளின் பராமரிப்பில் வைத்திருந்த நம்பிக்கையும் அளப்பரியது. தனது வாழ்வில் பணத்தின் மீதோ மற்றவர்கள் மீதோ அவளுடைய நம்பிக்கை இல்லை. கடவுள் மட்டும்தான் அவள் வாழ்வில் என்கிற சிந்தனை அவளை இந்த அற்புதமான செயல்பாட்டிற்கு உந்தி தள்ளியது போல நாமும் கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை வைப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயல்பாக தாராள மனநிலையோடு நான் பிறருக்கு கொடுக்கின்றேனா? கடவுள் மேல் முழுமையான நம்பிக்கை என்னிடம் உள்ளதா? சுய நலத்தை விட பொதுநலம் முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயல்பாக தாராள மனநிலையோடு பிறருக்கு கொடுக்கவும் உண்மையில் முழுமையான நம்பிக்கை வைத்து வாழவும் எங்களிடம் உள்ள சுயநலம் அகன்று பொது நலத்துக்காக உழைக்கக்கூடிய ஆற்றலை தந்தருளும். ஆமீன்.